ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் ரொம்பவே சூப்பரான இட்லி மாவுலேயே மஞ்சத்தூள் போட்டு ரொட்டி எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறதான் வந்து பார்க்க போகிறோம். இந்த ரொட்டி ரொம்பவே ஹெல்த்தியான ரொட்டி. நாம் வந்து நிறையா பொருள் வந்து சேர்க்குறனால குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வர தாராளமாக சாப்பிட்லாம். இதை எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். நான் வந்து மாவு வந்து இட்லி மாவு தான். இதை வந்து நல்லா வந்து பிசைஞ்சு வச்சுருக்கேன். இது கூட வந்து இந்த மாதிரி நைஸாக வந்து இட்லி மாவு வந்து நல்லா வந்து அரைச்சிக்கணும். இட்லி அரிசி நீங்கள் நார்மலாக வந்து வீட்டில் எல்லாருமே இட்லி அரிசி யூஸ் பண்ணுவீங்க இல்லையா, அந்த அரிசியில் தான் இன்றைக்கி நாம் வந்துட்டு இந்த ரொட்டி வந்து பண்ண போகிறோம். இதுக்கு நம்ம கடாயை நல்லா எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு என்ன பண்ணலாம்னா ரொட்டியை தட்டிட்டோம்னா சூப்பராக வந்து ரெடி ஆயிரும் பத்து நிமிஷத்தில். இதுக்கு என்னென்னலாம் பொருள் போட போகிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இங்கே பாருங்கள், சூப்பராக எண்ணெயில் போட்டு இந்த ரொட்டியை வந்து தட்டி எடுத்தோம் அப்படின்னா நல்லா மஞ்சளாக வந்து வரும். கலராக இருக்கனால குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து இந்த ரொட்டி பெரியவங்களுக்கு ரொம்பவே வந்து பிடிக்கும். இந்த அரிசிக்கு பதிலாக, இட்லி அரிசிக்கு பதிலாக நீங்கள் வேறு எந்த அரிசி வேணாலும் போட்டுக்கலாம். இதில் பாருங்கள், நான் வந்து மஞ்சள் தூள் அண்டு உப்பு ரெண்டையும் வந்து இந்த இட்லி அரிசி நல்லா நைஸாக அரைச்சிட்டு இது ரெண்டையும் வந்து சேர்த்துருக்கேன். இது கூடவே வந்து நறுக்கிய தேங்காய், கருவேப்பிலை, நறுக்கிய வெங்காயம். இதுக்கு வெங்காயம் கொஞ்சம் நிறையாவே வந்து போட்டுக்கிறேங்க. தேவைக்கேற்ப அளவு காரத்துக்கு ப பச்சை மிளகாய், அவ்வளோதாங்க. இதை வச்சு தாங்க நம்ம இன்றைக்கி வந்து இந்த மாவு நல்லா நைஸாக அரைச்சிட்டு இது எல்லா பொருளையும் அது கூட சேர்த்து ஒன்றா வந்து பிசைய போகிறோம். எல்லாத்தையும் போட்டு பிசைஞ்சு ரெடி பண்ணோம் அப்படின்னா சூப்பரான ரொட்டிக்கு மாவு ரெடி ஆயிரும். இதை வந்து தட்டி போடுறதும் வந்து ஈஸியாக இருக்கும். ரெண்டாவது வந்து இது வந்து நிறையா குழந்தைங்க வந்துட்டு கலராக இருக்கனால சாப்பிடுவாங்க. இது வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். ஏன்னா நீங்கள் இட்லி அரைக்கும் போது இந்த மாதிரி இதுக்குமே வந்து சேர்த்து அரைச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வேலையும் வந்து மிச்சமாகும். இதே மாதிரி ரொட்டி வந்து ட்ரை பண்ணுங்கள். இப்போ நான் எல்லாத்தையும் அதில் போட்டுட்டு நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்தோம்னா மாவு வந்து ரெடிங்க. இந்த மாவை தான் நாம் வந்து ரொட்டியாக தட்டி முதல்ல வந்து காமிச்சது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது ரொம்ப உங்களுக்கு வந்து ஹெல்த்தியாக இருக்கும், ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து டக்குன்னு வந்து ரெடி பண்ணிடலாம். இட்லி மாவு அரைக்கும் போதே இந்த மாவையும் அரைச்சி வச்சுருங்க. Okay, bye.